அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அற்புதமான ஒரு தினம். இன்றைய தினம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதி. ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அந்த வேண்டுதலை வாராகி அம்மன் வந்து நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கலியுகத்துல ஏற்படக்கூடிய மிக மிக சிக்கலான பிரச்சனைகளையும் வழக்குகளையும் வில்லங்கங்களையும் வந்து நம்ம யாருக்கிட்ட போயிட்டு முறையிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாராகி அன்னைக்கிட்ட தான் வந்து முறையிடணும். ஏன்னா முறையிட்ட மறுகணமே நமக்கு அவங்க வந்து நல்ல ஒரு தீர்வை காமிப்பாங்க. அவங்களே நேரடியாக வந்து சொல்லாவிட்டாலும் கூட நம்முடைய கனவு மூலமாகவோ அல்லது இன்னொருத்தர் மூலமாகவோ அல்லது நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத விளக்கு எரியும் பொழுது அந்த சுடர்ல தன்னுடைய உருவத்தை காமித்தும், நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள்ல அவங்களோட உருவத்தை காண்பித்தும், நான் உன் கூட தான் இருக்கிறேன், அதனால நீ எதற்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இந்த காலகட்டத்துல இருக்குதுன்னா அது வாராகி அம்மன் மட்டுமே. அதனாலதான் வாராகி அம்மனோட புகழ் கொஞ்ச நாள்லயே ரொம்ப பெரிய அளவுல வந்து பரவிடுச்சு. இன்னைக்கு வாராகி அம்மனுக்கு நிறைய கோவில்கள், வாராகி அன்னையை நம்பி வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிடுச்சு. வாராகி அம்மன் விளக்கு இது எல்லாமே ரொம்ப பிரசித்தி பெற்றதாயிடுச்சு. இப்ப பழைய கோவில்கள்லாம் கூட வாராகி அம்மனுக்குன்னு ஒரு தனி சந்நிதி, அடிஷ்னலா ஒரு சந்நிதி கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல கூட அதெல்லாம் வந்து நடந்திருக்குது. இப்ப பஞ்சமி பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பா நடைபெறுகிறது. சரி, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிக்கலான பணப்பிரச்சனையில சிக்கி தவிப்பவர்கள், ரொம்ப வில்லங்கம், அவசரமா எனக்கு வந்து ஒரு ரெண்டே நாள்ல எனக்கு இத்தனை லட்சம் பணம் வேண்டும், கேட்ட இடத்துல எனக்கு கொடுக்கல, அவசர பண தேவை எனக்கு இருக்குது அப்படின்னு இருப்பீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே இந்த ஒரு வழிபாட்டை இன்று இரவு ஒன்பது மணிக்கு தவறாம செய்யுங்க. ஏன்னா பசங்க படிப்புக்காக வந்து ஒரு இடத்துல லோன் கேட்டிருப்பாங்க, அல்லது திருமணத்துக்காக ஒரு இடத்துல லோன் கேட்டிருப்பாங்க, இடம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனிநபர்கிட்ட எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஆனா உங்களுடைய அவசர பண தேவையை பூர்த்தி ஆகாம இருந்திருக்கலாம். இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க எழுத வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வஜ்ரவாராகி. ரூபாய் நோட்ல எழுதுவது சட்டப்படி குற்றம் அப்படின்னா கூட இது நம்முடைய பொருளாதார மேம்பாட்டிற்காக. இதை வந்து நம்ம ரொட்டேஷன்ல வெளியில போய் கொடுத்து பொருள் வாங்குவது தான் தவறு. இது வந்து நம்ம தான் இந்த பணத்தை வச்சுக்க போறோம், யார்கிட்டயும் கொடுக்க போறது கிடையாது. அதனால இதுல வந்து வஜ்ரவாராகி அப்படிங்கிற பேரை மட்டும் நீங்க எழுதுங்க. எழுதிட்டு உங்களுக்கு வர வேண்டிய தொகை எவ்வளவோ அந்த தொகையை, அது வந்து இது எல்லாமே நியாயமான முறையில இருக்கணுங்க.
நீங்கள் வந்து இயற்கைக்கு புறம்பான வழிகளில் எனக்கு இந்த பணம் வரணும் அந்த பணம் வரணும்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக வராது. நியாயப்படி உங்களுக்கு இந்த ஒரு அமௌண்ட் வந்து சேரணும், அது இன்னும் வரல, மற்றவங்க கிட்ட கொடுத்துருக்குறீங்க, அவங்க உங்களுக்கு தராமல் இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற இந்த பணத்தை மட்டும்தான் இதில் நீங்கள் எழுதணும். ஸோ தொலைஞ்சு போன அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. உங்களுக்கு வர வேண்டியது நபர்கிட்ட கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மட்டும்தான் நீங்கள் இதில் எழுதலாம். நீல கலர் பேனா எடுத்துக்கோங்க. இந்த ரூபாய் தாள் அப்படிங்கிறது கொஞ்சம் புதியதாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது ரொம்ப கிழிஞ்சது, ரொம்ப ரொம்ப மடிச்சு இருக்கிறது, கோடு கோடாக இருக்கிறது, அதை மாதிரியான ரூபாய் நோட்டுகள் வேண்டாம். இது மறுபடியும் சொல்கிறேன், ரூபாய் நோட்டில் நம்ம பேர் எழுதுவது, எண்கள் எழுதுவதெல்லாம் தவறு தான். ஆனாலும் இது வந்து நம்ம வழிபாட்டுக்காக இதை பயன்படுத்துகிறோம், சரிங்களா? இதை மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. உங்கள் வீட்டில் வாராகி அன்னை படமோ சிலையோ இருந்துச்சுன்னா நீங்கள் அதற்கு முன்பு அமர்ந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து என்னென்ன தீபம்லாம் இன்னைக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். நவதானிய தீபம், தேங்காய் தீபம், மருதாணி இலை தீபம், அதெல்லாம் நம்ம ஏற்றலாம்னு சொல்லியிருக்கிறோம். எதுவுமே இல்லைன்னா கூட காமாட்சி அம்மன் விளக்கை மட்டுமாவது நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த ரூபாய் தாளில் நம்ம வைக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் ஏற்கனவே நான் முதல் நாள் ஆஷாட நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டிலேயே எண்ணெயில் இந்த ஜாதிக்காயை போட்டு ஏற்றுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் அதை செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்து தினம்தோறும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த ஜாதிக்காயை இந்த பத்து ரூபாய் நோட்டில் வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வரவேண்டிய பணத்தை வாராகி அன்னை எப்படியாவது வந்து நம்ம கைகளில் சேர்த்துடுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். வாராகி அன்னை அந்த பொறுப்பை, அந்த வேலையை வந்து நமக்காக அவங்க செய்வாங்க. தன்னுடைய பக்தர்கள் நலனுக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உடனே அதற்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடியவங்க தான் வாராகி அன்னை. ஏன்னா அவங்க அவ்வளோ வீர சாகச செயல்களை புரிந்தவர்கள். லலிதா திரிபுர சுந்தரியின் படைத்தலைவியாக, சிம்ம வாகினியாக, பன்றித்தலையுடன் நமக்கெல்லாம் வந்து காட்சி தந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க எந்த அளவுக்கு சாந்தமாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உக்கிரமாகவும், ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா உக்கிரமாக மாறி நமக்கு வேண்டிய ஆஹ் விஷயங்களை நமக்காக செய்து முடிப்பாங்க. இதை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாதுங்க. இதுல வந்து நம்ம இந்த ஜாதிக்காயை பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு அந்த பொடியை தான் நம்ம இந்த ரூபாய் நோட்டில் வைக்க போகிறோம். இப்போ நான் வந்து இதில் ஜஸ்ட்டு ஒரு கல்லால் பொடிச்சு வச்சிருக்கிறேன். இதில் தூள் பகுதி இருக்குது இல்லையா, இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க இந்த ஜாதிக்காயை. ஏன்னா ஜாதிக்காய் அப்படிங்கிறது நம்மளை வந்து சாதிக்க வைக்கும் காய் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். பண ஈர்ப்புக்கு இந்த ஜாதிக்காய் வசம்பு எப்படி வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதே மாதிரியே இந்த ஜாதிக்காய்க்கும் அவ்வளவு சக்தி இருக்குது. இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு அழகாக சுருட்டிட்டு ஒரு கயிறு போட்டு நம்ம இதை அழகாக கட்டிடணுங்க. இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். ஜாதிக்காய் இல்லைன்னா கூட நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி இதை இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே வந்து நீங்கள் எப்படியாவது செஞ்சிடுங்க. நிச்சயமாக அதாவது மிக சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவு அளவில் மிக சீக்கிரத்தில் உங்களுக்கு தர வேண்டிய நபரே உங்களை தேடி வந்து கொடுப்பார். லோன் அமௌண்ட்டு சாங்ஷன் ஆகிடும். அந்த மாதிரி படிப்புக்கு யாராவது உதவுறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களே உங்களை கூப்பிட்டு வேண்டிய உதவித்தொகைகளை செய்வாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ கஷ்டப்படுறாங்க, படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் கையில் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வாராகி அன்னை நிறைவேற்றி தருவாங்க. ஸோ இதை நம்ம ரொம்ப அழகாக இதை மாதிரி கட்டிட்டோம். உள்ளார வந்து நம்ம எழுதின எழுத்தும் இருக்குது, ஜாதிக்காயோட பொடிகளும் இருக்குது. இதை வந்து ஒரு தட்டில் வச்சு, வெள்ளித்தட்டோ அல்லது செப்பு தட்டோ பித்தளை தட்டோ இல்லை எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு வெற்றிலை மேலே இதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஓம் வஜ்ர வாராகியே போற்றி, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி அப்படிங்கிறத இருபத்தி ஏழு முறை அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணுங்க. இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் பூக்களால் இதற்கு அர்ச்சனை செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் இதை வச்சுக்கிட்டு மனதார ஓம் வஜ்ர வாராகியே போற்றி, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அந்த வாராகி நாமத்தில் அந்த வஜ்ர வாராகி அப்படிங்கிறத சொல்லும் பொழுதே நம்ம உடம்புல ஒரு விதமான ஒரு புது அதிர்வை வந்து நம்ம உணரலாம். அப்படி நம்ம சொன்னாலே வாராகி அம்மன் நம்மை தேடி வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பாங்க. இந்த ரூபாய் நம்ம மடித்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே பத்திரமாக இருக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்கள் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது இதற்கும் கொஞ்சம் பூ வைங்க. அந்த ஆரத்திலாம் காமிப்போம்ல, அதில் அப்போ வந்து இதற்கும் நீங்கள் தீபதூப ஆராதனைலாம் காமிங்க. உங்களுடைய பண பிரச்சனை இப்போ நீங்கள் இதில் குறிப்பிட்டுள்ள தொகை யார்கிட்ட இருந்து எங்கேருந்து வரணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்ததுக்கப்புறம் இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியலில் போய் போட்டுடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.